சென்னை ஒரு சிறிய டீ கடை. இரண்டு நண்பர்கள் சேகர் மற்றும் சலீம் டீ கடை வைத்திருக்கிறார்கள். சேகர்: சலீம், நாளைக்கு சண்டே. கொஞ்சம் அதிகமாக புரோட்டா போடலாம் என்று நினைக்கிறேன். சலீம்: ஆமாம் நண்பா, சண்டேனா மக்கள் கூட ஜாஸ்தி இருக்கும். அப்போது ஒரு தந்தி ஊழியர் வருகிறார். தந்தி ஊழியர்: இங்கே யார் சலீம்? சலீம்: நான் தான். தந்தி வந்து இருக்கு. தந்தியை படிக்கிறான். முகத்தில் சோகத்தோடு சேகரை பார்க்கிறான். சலீம்: நண்பா, எங்க அம்மா உடம்பு மிகவும் மோசமாம். நான் உடனே ஊர் கிளம்பணும். நீ கடையை பார்த்துக்க கொள். சேகர் கவலையுடன்: சரி சலீம், நீ உடனே போ. கடையை நான் பார்த்துக்கிறேன். மதுரை, சலீமின் வீடு. சலீம் தாயுடன் அமர்ந்திருக்கிறார். தாயார் பசுமையான தோற்றத்துடன் படுக்கையில் சோர்வாக இருக்கிறார். அம்மா. சலீம், எனக்கு உடம்பு நல்லா இல்ல. நீ இங்க தான் இருந்து ஏதாவது வேலை பாரு. உனக்கும் வயசாகிடுச்சு. உனக்கான பொண்ணையும் பார்த்து வச்சிருக்கேன். சலீம்: அம்மா, இப்போதான் கடை கொஞ்சம் நல்லா போறது. சென்னைக்கு போய் என் நண்பரிடம் சொல்லிட்டு எல்லாம் சரி பண்ணிட்டு வந்துட்டேன். அம்மா, நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும். உனக்குன்னு ஒரு துணை வந்துட்டா எனக்கெல்லாம் கவலை இல்லை. முதல்ல சாப்பிடு போ. சலீம் சாப்பிட செல்கிறான். அடுத்து ஒரு வாரம் ஊரில் தங்கி பிறகு சென்னைக்கு திரும்புகிறான். சென்னை டீ கடை. சலீம் திரும்பி வருகிறார். சேகர் அவனை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான். சேகர்: நண்பா, எப்படி இருந்தது ஊர்? அம்மா உடம்பு இப்போ எப்படி இருக்கு? சலீம்: நல்லா இருக்காங்க நண்பா. அம்மா என் திருமணத்தை குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சேகர்: அதுதான் நல்ல விஷயம். நாம இந்த கடை வைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம். நீயும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை பார்க்கணும். சலீம்: நீ என் பத்தி யோசிக்காத. உங்க அம்மாவை சந்தோஷமா வச்சுக்க. சேகர்: நான் பணத்தை ஏற்பாடு பண்றேன். நீ முதல்ல சாப்பிடு. சலீம் தலையசைத்து சாப்பிடச் செல்கிறான். இரண்டு நாட்கள் கழித்து டீ கடை. சேகர் ஒரு பை எடுத்து சலீமிடம் கொடுக்கிறார். சலீம்: எது நண்பா இது? சேகர்: இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் இருக்கு. உனக்கான திருமணத்துக்கு. சலீம் அதிர்ச்சியுடன்: நண்பா, இவ்வளவு பணமா? எங்கிருந்து? சேகர்: நீ கடையை ஆரம்பிச்சதிலிருந்து ஒரு காசு கூட எடுத்ததில்லை. இந்த ஒரு வருடத்தில் வந்த லாபத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சேன். எங்க அப்பாவிடமும் சொல்லி கொஞ்சம் பணம் வாங்கினேன். சேகர்: நீ போய் திருமணம் பண்ணிக்கிட்டு உன் அம்மா, மனைவி மூவர் சேர்ந்து இங்க வந்து வாழணும். இந்த கடையில் உனக்கு என்றும் பங்கு உண்டு. நம்ம நட்பை பிரிக்க முடியாது. சலீமின் கண்களில் கண்ணீர். சலீம்: நண்பா, நீ என் வாழ்நாள்ல கிடைத்த வரம். இருவரும் ஒரு தீவிரமான நட்பு அரவணைப்பில் கைகோர்த்துக் கொள்கிறார்கள்.